இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial நடிகர் யுவன்ராஜ் நேத்து முன்தினம் உடல்நல குறைபாட்டால காலமானாரு. அவரோட பொன்னி சீரியல்ல நடிச்ச நடிகர் வருண் உதய் நேத்ரனுக்கு கடைசியா ஆறு மாத காலம் என்ன நடந்தது அப்படின்னு கண் கலங்க பேசியிருக்காரு. சின்ன திரையில நேத்ரன் இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு மேலா பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல நேத்ரனோட மனைவி தீபா நேத்ரனும் பல சீரியல்கள்ல நடிச்சிருக்காங்க. அதுலயும் சன் டிவில சமீபத்துல ஒளிபரப்பாகிட்டு வர சிங்கப்பெண்ணை சீரியல்லையும் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர மாரி serial உட்பட பல சீரியல்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல நேத்ரன் தீபா தம்பதிக்கு அபிநயா, அஞ்சனான ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதுல அபிநயா தன்னுடைய அப்பாவோட சேர்ந்து விஜய் டிவில பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இருக்காங்க. அதே போல கனா காணும் காலங்கள் சீசன் டூ வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருந்தாங்க. இப்போ சினிமாவுக்கு முயற்சி செஞ்சுட்டு வராங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில நேற்று முன்தினம் நேத்ரன் காலமாகி இருந்தாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி அபிநயா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தன்னுடைய தந்தைக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டதை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பலரும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா நேத்ரன் இந்த நோயில இருந்து மீண்டு வந்து மீண்டும் சீரியல்ல நடிப்பாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ரசிகர்கள் மாதிரியே அவரோட நடிச்ச நடிகர்களும் இதை தான் எதிர்பார்த்தாங்க அப்படின்னு அவரோட நடிச்ச நடிகர்கள் பலர் பேட்டியில பேசிட்டு இருக்காங்க. விஜய் டிவில நேத்ரன் நடிச்ச பொன்னி சீரியல்ல அவரோட நடிச்ச நடிகர் வருண் உதய் நேத்ரன் பத்தி பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதுல நேத்ரன் இருபத்தி ரெண்டு வருஷங்களுக்கு மேலா சினிமா சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஆனா சில வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு பெரிய அளவுல வாய்ப்புகள் இல்லாம இருந்தது. எப்படியாவது இதுல நான் ஜெயிக்கணும் அப்படின்னு உறுதியோட இருந்தாரு. இப்போதான் அவரு அவருடைய மனைவி, அவருடைய மகள் அப்படின்னு எல்லாருக்குமே அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிட்டு இருக்காங்க. அதனால அவருடைய வருமானமும் அதிகரிச்சிருந்தது. இனி என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா இவருக்கு இந்த நிலைமை வரும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல. ஷூட்டிங் ஸ்பாட்ல யாரையும் முகம் சுளித்து பேசவே மாட்டாரு. யார்கிட்டையும் கோபப்பட மாட்டாரு. ஏதாவது ஒரு விஷயம் யார்கிட்டயாவது கேட்கணும் அப்படின்னா கூட இதை கேட்டா அவங்க எதுவும் தப்பா நினைச்சு விடுவாங்களோ அப்படின்னு ரொம்பவே பயப்படுவாரு. எல்லார்கிட்டையும் நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. எப்பவுமே சிரிச்ச முகமா தான் இருப்பாரு. அவருக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்துகிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய வாய் பகுதியில புண்ணு வந்து அதுல லைட்டா ஸ்மெல் வர ஆரம்பிச்சதும் நான் அப்போவே அவரை ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ண சொன்னேன். அவர் சரியா சாப்பிடாதனாலதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகி இருந்தது. அதுக்கு பிறகுதான் அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணி பார்த்ததுல புற்றுநோய் பாசிட்டிவ் அப்படின்னு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவரு உடல் எடை ரொம்பவே குறைஞ்சிட்டாரு.
அவருடைய உடல்நிலை தெரிஞ்சதும் நாங்க வீட்டுக்கு வந்து பார்க்க வரோம் அப்படின்னு சொன்னதுக்கு கூட அவரு யாரும் வரவேணாம், நான் முன்னாடி இருந்ததுல பாதியா மாறிட்டேன், ஆனா இப்போ வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி நாங்க பொன்னி சீரியல்ல நடிக்கிற எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கோம். அதுல ஒரு மெசேஜ் போட்டு இருந்தாரு. எல்லாரும் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் இப்போதான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதை கேட்கும் பொழுது கஷ்டமா இருந்தது. எதுக்காக இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு எங்களுக்கு புரியல. கடந்த ஆறு மாச காலமா அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அவர் திரும்பவும் serial நடிக்க வருவாரு அப்படின்றதுக்காக தான் அந்த கேரக்டர்ல யாரையும் நடிக்க வைக்கல. அவரு கூட என்னால இனி நடிக்க முடியுமான்னு தெரியல, வேற ஆட்களை நடிக்க வச்சிடுங்கன்னு சொன்னாரு. ஆனாலும் நீங்க தான் அந்த கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னு இயக்குனர், தயாரிப்பாளர்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. அவருக்காக எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். ஆனா இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு வருண் உதய் எமோஷனலா பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.